அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது கிரகங்களின் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியனின் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சரித்து அதற்கு பிறகு கடகராசிக்கு செல்கிறார். மிதுன ராசியில் இவர்களின் சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மிதுனம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்கு உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் சூரியனின் செல்வாக்கு உடல் வலியை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யும். முடிவெடுக்கும் திறன் மேம்படும். அரசு ஆதரவு கிடைக்கும். மத்திய அல்லது மாநில அரசு துறைகளில் பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் மிகவும் சாதகமாகவும் இருக்கும். இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசியிலேயே சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக இந்த ராசியை சேர்ந்தவர்கள் அதிக கவனம் தேவை. உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் எதிர்பார்க்கலாம். வேலை தொடர்பாக கடினமான சூழலும் இருக்கலாம். இருப்பினும் நம்பிக்கையுடன் செயல்படுவது அவசியம். வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் அமையும். இந்த மாதத்தில் பண வருவாய் அதிகரிக்கும். இன்ப சுற்றுலா செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அவ்வப்பொழுது ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். மேலும் இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்வதால் மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. கடுமையான வெயிலின் தாக்கம் மாறி இதமாக இளவேனிற் காலம் தொடங்கும் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கின்றார். செவ்வாய் கடக ராசியில் அமர்ந்திருக்கின்றார். ஆனி பதினைந்தாம் தேதி செவ்வாய் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ரிஷப ராசியில் இருக்கும் புதன் ஆனி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு வந்து பின்னர் இருபத்தி மூன்றாம் தேதி கடக ராசியில் அமர்கின்றார். குரு மேஷ ராசியில் இருக்கிறார். கடக ராசியில் நிற்கும் சுக்கிரன் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு செல்கிறார். சனி கும்ப ராசியில் அமர்ந்திருக்கின்றார். ராகு மேஷ ராசியிலும் கேது துலாம் ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டில் சிறிய அளவில் வளைகாப்பு, பெயர் சுற்றல் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இழுபறியாகி வந்த அரசாங்க காரியங்கள் மிகுந்த பிரயாசையின் பெயரில் சாதகமாக முடியும்.
உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாக முடியும். வீட்டில் பொன் பொருள் சேரும் வாய்ப்புகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமும் உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே பொறுமையை கடைபிடிங்கள். இளைய சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். முக்கிய முடிவுகளில் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதும் நல்லது. அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் அமோகமாக இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவி செய்வார்கள். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் முன்னேற்றங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகிறது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிரன் பொருளாதார நெருக்கடிகளை நீக்குவார். பொன் பொருள் சேர்க்கையை அதிகரிப்பார். எதிர்பார்த்த வரவை வழங்குவார். குடும்பத்திலும் நிம்மதியான நிலை உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பால் படபடப்பு, டென்ஷன் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். பணிபுரியும் இடத்தில் ஒரு சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். அரசு விவகாரங்கள் தள்ளி போகலாம் என்றாலும் லாபஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். விருப்பங்கள் பூர்த்தியாகும். Real estate, chemical, builders, hotel, bricks தொழில் புரிவோருக்கு லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் சாதகமாகும். ஒரு சிலர் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வீர்கள். ஆரோக்கியம் சீராகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நெருக்கடிகள் ஏற்படாமல் போகும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகளும் வெற்றியாகும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க ராசிநாதன் ராசிக்குள்ளாகவே சஞ்சரிக்கிறார் என்பதால் எந்த ஒரு செயலையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். மற்றவரால் சாதிக்க முடியாத காரியங்களையும் இப்பொழுது உங்களால் சாதிக்க முடியும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இழுபறியாக இருந்த வரவும் வந்து சேரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சனி பகவான் வக்ரமாயிடுவதால் செயல்களில் நிதானம் அவசியம். குருவின் பார்வைகள் நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் சந்தோஷத்தில் இருந்த தடைகள் விலகும்.
எதிர்ப்புகள் நீங்கும். செல்வாக்கு உயரும். பணியாளர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய மூன்று பார்வைகளும் உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். உடல்நிலை சீராகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். போட்டியாளர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் அடைந்தாலும் குருவின் பார்வைகளால் விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் விலகும். புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சிகளும் வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் வருமானம் பல வகைகளிலுமே அதிகரிக்கும். லாபம் வரும். மாணவர்களின் மேற்கல்விக்கான முயற்சிகளும் நிறைவேறும். மேலும் பரிகாரமாக மிதுன ராசிக்காரர்கள் புதன் பகவானுக்கு புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். பிறகு புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் வணங்கி வர வேண்டும். வருடத்தில் ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆத்திகம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பிறருக்கு பணத்தை திருப்பித் தர நீங்கள் இருந்தால் புதன் வெள்ளிக்கிழமைகளில் தருவதை தவிர்க்க வேண்டும். மேலும் புதன்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து வருவது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகத்தை உண்டாக்கும். தரமான தங்கத்தில் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு நகையை அணிந்திருப்பதும் நல்லது. வெள்ளியில் மரகதக்கல் பதித்த மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் விலங்குகளில் தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட், பர்ஸ் போன்றவைகளை உபயோகிப்பதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம், அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிக்கும் புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு, தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது. மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சமும் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பது அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசிக்கின்றார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதமானது புகழை கொண்டு வரும். குறிப்பாக வெளி உலகத்திற்கு தெரியாமல் பல திறமைகளை மறைத்து வைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட திறமைகள் இந்த ஆனி மாதத்தில் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் வீட்டு மூன்றாம் அதிபதி சூரியன் ராசியிலேயே அமர்ந்து உங்களுடைய ராசி முழுவதற்கும் ஒளியை கொடுக்க போகிறார். ஒளி இருக்கும் இடத்தில் புகழ் இருக்கும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான கடக ராசியில் மூன்று கிரகங்கள் அமரப் போகின்றன. அவை அத்தனையும் உங்களுக்கு யோகங்களையும் செல்வாக்கையும் உயர்த்த போகிறது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.